இப்போ உங்களுக்கு தக்காளி பழ அம்மன் அப்படின்னு ஒரு அம்மனை பற்றி சொல்கிறேன். எல்லா கோயிலையும் அம்மன் கோயிலையுமே மஞ்சள் அபிஷேகம் பண்ணுவாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, பன்னீர் அபிஷேகம் பண்ணுவாங்க, எல்லா அபிஷேகம் பண்ண மண் இது குங்கும அபிஷேகம் பண்ணுவாங்க, இப்படி எல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரே ஒரு கோயிலில் தக்காளி பழத்தை அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அது எங்கே இருக்குன்னு சொன்னால் காரைக்குடியில், செட்டிநாடு காரைக்குடியில் ஒரு அந்த ஊர் நடுவில் அந்த ஊரில் உள்ள கோயில் அந்த அம்மனுக்கு அதை செய்கிறாங்க. அதுக்கு ஒரு கதை உண்டாம். அங்கே முத்தாரம்மன் அம்மன் கோயில் இருந்தது. அந்த கோயிலுக்கு ஒரு நாள் ஒரு எட்டு ஒம்பது வயசு பொண்ணு ஒன்று முகத்தில் அம்மா தெலும்போட அம்மா வார்த்தை முகத்தோடு வந்தாளாம். ஒன்று அங்குள்ளவங்களாம் பார்த்து அருவருப்பட்டு, என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரி வந்திருக்கு, நம்ம ஊர் பொண்ணாக தெரியலையே, எந்த ஊர் பொண்ணு, இவ இப்படி இருக்கா, இந்த மாதிரி கோலத்தில் வந்திருக்காளேன்னு எல்லாம் அவளை அலட்சியமாக பேசுனாங்களாம், அலட்சியமாக பார்த்தாங்களாம். அவ சொன்னாலும், நான் சமயபுரத்துலேருந்து வரேன், இந்த ஊர் மக்களுக்கு அருள் செய்யணும்னு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா மக்கள் கேலியாக கிட்ட சிரிக்கிறாங்க. இவ தன்னையே முதல்ல பார்த்துக்க முடியாது, நமக்கு அருள் செய்ய போகிறாளா அப்படின்னு சொல்கிறப்போ அவள் ஒன்றுமே சொல்லாமல் அந்த ஊர்லேயே அந்த முத்தாரம்மன் கோயில் வாசல்லே உட்காந்துடுறா. உட்காந்துருக்குள்ள அவளுக்கு அந்த அம்மா எல்லாம் பெருசு பெருசாகி பழுத்து முகமெல்லாம் ரொம்ப அதிகமாகிடுது அம்மா. அப்போ மக்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுற சின்ன பிள்ளைல பார்த்தோன்னா அவங்களுக்கு மனசில் பாவமாக இருக்குன்னு, ஐயோ இந்த பொ இவ்வளோ கஷ்டப்படுறாள் இந்த பொண்ணுங்கிறப்போ அவள் சொல்கிறா, இது ஒன்றும் இல்லை, இந்த ஊர் அம்மா வந்து தாக்காமல் இருக்கிறதுக்காக அந்த அம்மையெல்லாம் நான் தாங்கிக்கிறேன், அதுக்காக தான் நான் வந்தேன் அப்படி. இதை நீங்கள் நம்புறீங்களா நம்பலாங்கிறதுக்குன்னா நான் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லி அங்கே உள்ளவர்கிட்ட வந்து ஒருத்தரை கூப்பிட்டு, உங்கள் வீட்டு கிணத்துல கிணறு இருக்குல்ல உங்கள் வீட்டில் அப்படிங்கிறா. ஆ இருக்குது அப்படிங்கிறாரு. அந்த கிணத்து உள்ள ஒரு தக்காளி செடி இருக்கும். அந்த தக்காளி செடியில் ஒரே ஒரு தக்காளி பழம் இருக்கும். அதை கொண்டு வந்து என் தலையில் வச்சு அபிஷேகம் பண்ணுங்க, இந்த முத்தெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவங்களுக்கு என்னடா கிணத்துக்குள்ளே ஒரு தக்காளி பொடி, அதில் தக்காளி பழம் ஒரு பழம் இருக்குமா அப்படின்னு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து போய் அவர் வீட்டில் போய் பார்க்குறாங்க. அதே மாதிரி அது அவர் சில கிணத்துல பார்த்துருக்கிறாரு, அந்த செடி அவர் பார்த்ததில்ல. அந்த ஒரே ஒரு தக்காளி செடி இருக்குது, அந்த தக்காளி செடியில் ஒரே ஒரு தக்காளி பழம் இருக்குது. உடனே அதை இறங்கி பறித்து கொண்டு வந்து அந்த அம்மனுக்கு அதை அபிஷேகம் பண்ணுறாங்க. அவ உடனே அப்படியே மறைஞ்சிடுறா. அங்கேயே அவள் தெய்வமாக சொல்கிறா, நான் இந்த ஊர்லேயே உங்களுக்கு அருள் புரிய அம்மனாக இருப்பேன், நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன அங்கேயே மறைஞ்சனால கொண்டாடினீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியாதியும் வராமல் இருக்கிறதுக்கும் எல்லா இதுலையும் நான் நன்மை செய்வேன்னு சொல்லி மறைஞ்சிடுறா. இப்போ அந்த ஊரில் அந்த ஊரில் அந்த காரைக்குடினாலே செட்டிநாட்டு ஆட்கள் தான். அந்த செட்டி அவங்களாம் வெளிநாட்டில் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த குடும்ப குடும்பமாக லண்டனில், மலேசியாவில், கோலாலம்பூரில் வெளிநாட்டில் இருக்காங்க. இப்போது அந்த தக்காளி பழம் அம்மன் விசேஷத்தன்னைக்கு எல்லாரும் அங்கேருந்து வந்து அந்த கோயிலை பெ பெ பிரமாதப்படுத்தி கட்டி ரொம்ப விழாவாக பிரமாதமாக செய்கிறாங்க. அந்த அந்த அம்மனை வேண்டிக்கிட்டாலும் அவங்க வாழ்க்கையில் வளம் வரலாம், நல்ல நிலைக்கு வரலாங்கிறது இப்போவும் அந்த மக்கள் நம்பி கடல் கடந்து போய் கூட அந்த நாள் ஒரு பத்து பத்து நாள் விசேஷம் நடக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த மக்கள் அங்கே போய் அந்த அம்மன் அன்னதானம் பண்ணுறது, எல்லாம் ப சுவாமிகளுக்கு வேண்டிய நிவேதனம் பண்ணுறது. ஆனால் முக்கியம் எல்லாரும் என்ன செய்வாங்க, தக்காளி பழம் தான் கொடுப்பாங்க, வேண்டுதல் வேண்டிக்குவாங்க. அந்த தக்காளி பழத்தை அபிஷேகம் நடக்கும். இன்னும் அந்த தக்காளி அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருக்கு.